வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 15ஆம் தேதி, தேய்பிறை அமாவாசை திதி சதுர்த்தசி இன்று காலை 11 மணி வரை, பின் அமாவாசை. சர்வ அமாவாசை. நட்சத்திரம் இன்று விசாகம் 1:30 மணி வரை, பின் அனுஷம். விருச்சிக லக்கினம். சித்தயோகம். கீழ்நோக்கு நாள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் ரேவதி அசுபதி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் மாலை 3 வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. செய்யக்கூடியவை வண்டி வாகனம் வாங்குதல், கட்டிட வேலைகள், இலக்கு வைத்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை திருமணம், சந்திப்புகள், நேர்காணல், புதிய துவக்கங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் அமைதி, ரிஷபம் நட்பு, மிதுனம் புகழ், கடகம் சாந்தம், சிம்மம் கவனம், கன்னி பயம், துலாம் உதவி, விருச்சிகம் லாபம், தனுசு வெற்றி, மகரம் யோகம், கும்பம் செலவு, மீனம் போட்டி. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.